ஒரு மூமினுக்கு அல்லாஹ் தரக்கூடிய பெரிய பேருபகாரங்களில் ஒன்று, ஒருவேளை அவன் பாவியாக இருந்தால் அவன் பாவத்தை நினைத்து இஸ்திக்ஃபார் என்ற தௌபா என்ற பாவமீட்சியை பெற அவனை நாடுவது அல்லாஹ் தரக்கூடிய பெரிய நேமத். குர்ஆன் ஹதீஸின் அடிப்படையில் நாம் பார்க்கும்போது எல்லா மனிதர்களுமே பாவத்தில் இருந்து தூய்மை அடையவில்லை, எல்லா மக்களுமே பாவியாகத்தான் இருக்கிறார்கள். ஆனால் அந்த பாவிகளில் சிறந்தவர்கள் என்று வரும்போது யாருக்கு அல்லாஹு தாலா பாவமீட்சியினுடைய எண்ணத்தை தந்தானோ அவர்களே சிறந்தவர்கள் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரொம்ப அழகுபட கூறினார்கள். மேலும் அல்லாஹ் கூறுகிறான், வமை யஅமல் சூஅன் அவ் யதுலிம் நஃப்ஸஹு சும்ம யஸ்தக்ஃபிரில்லாஹ யஜ்தில்லாஹ கஃபூரர் ரஹீமா. யாராவது ஒருவன் பாவத்தை செய்துவிட்டு அல்லது தனக்குத்தானே அநீதம் செய்துவிட்டு பின்பு இஸ்திக்ஃபார் தேடினானேயானால் அவன் அல்லாஹ்வை கஃபூராக ரஹீமாக பெற்றுக்கொள்வான், மன்னிப்பவனாக அவன் மீது கருணை காட்டக்கூடியவனாக பெற்றுக்கொள்வான். இறைவன் எந்த காலத்திலும் ஒரு பாவியை அவனை விட்டும் தன்னுடைய கருணை பார்வையை எந்த காலத்திலும் திருப்பியது கிடையாது. எப்போது அவன் தன்னுடைய பாவத்தை நினைத்து அழ ஆரம்பிக்கிறானோ அப்போதே அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அவன் பக்கம் வந்து விடுகிறான். சகோதரர்களே, இது காடுடைய பெரிய கிஃப்ட். உலகத்துல ஒரு மூமினுக்கு தரப்படக்கூடிய பெரிய நியாமத் என்னண்டா, டெய்லி இஸ்திக்ஃபார் செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பை அல்லாஹ் அவனுக்கு தருவது, திக்ர் செய்யக்கூடிய வாய்ப்பு, குர்ஆன் ஓதக்கூடிய வாய்ப்பு, தர்மம் செய்யக்கூடிய வாய்ப்பு எல்லாம் சரிதான். ஆனா தான் செய்த பாவத்தை நினைத்து வருந்துவதற்கு ஒரு வாய்ப்பை அல்லாஹ் தந்தானே ஆனால் மற்ற எல்லாவற்றையும் விட அதுதான் தலை சிறந்தது என்று சொல்லப்படுகிறது. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் பெருமக்களை, நன்றாக பார்க்க வேண்டும். ரப்புல் ஆலமீனுடைய பாவ மன்னிப்பு தேடுதல் ஒரு மூமினுக்கு அமைய பெற்றால் அவனுக்கு உண்டான அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு அவன் வந்து கவலைப்படணுன்ற அவசியமே இல்லை. காரணம், இஸ்திக்ஃபார் என்ற அந்த பாவ மன்னிப்பை தேடும் போது உள்ளம் இளங்குகிறது, உள்ளம் ஒளி பெறுகிறது, அதற்கு அடுத்த அமல்களை அந்த உள்ளம் ஏவுகிறது. ஏவ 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 அவன்கிட்ட குர்ஆன் வருகிறது, திக்ர் வருகிறது, துஆ வருகிறது, எல்லாமும் வருகிறது. சொன்னாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஒரு மூமினை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அழிக்க நாடினால், ஒரு மூமினை ஒரு முஸ்லிமை ரப்புல் ஆலமீன் ஹலாக் செய்ய நாடினால் அவன் உள்ளத்துல வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பாவ மன்னிப்பு தேடக்கூடிய அந்த எண்ணத்தை வந்து இல்லாம ஆக்கிடுவான், வற்றச் செய்திருவான், காய செய்திருவான் அப்படின்னு சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ் உங்களையும் என்னையும் அப்படிப்பட்ட ஒரு அபாக்கிய நிலையிலிருந்து பாதுகாப்பானாக. என்னடா இப்படி பண்ணிட்டோம், முட்டாள்தனமா இந்த மாதிரி காரியத்தை பண்ணிட்டோமே, எப்படி நம்ம வாழணும்னு சொல்லி நினைக்கிறோம், ஆனா சைத்தானுடைய சூழ்ச்சியினால இப்படி ஒரு காரியத்தை நம்ம பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லி வருந்தக்கூடிய ஒரு தன்மை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் யாருக்கு தருகிறானோ அப்படிப்பட்ட ஒரு பர்சன் வந்து நிச்சயமாக அழிய மாட்டான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க.
அன்பிற்குரிய அல்லாஹ்வின் பெருமக்களை, இமாம் அஹ்மது பின் ஹம்பல் ரஹமத்துல்லாஹி அலைஹி ஒரு ஊருக்கு போறாங்க. அந்த மக்களுக்கு அவர்களை யார் என்று தெரியாது. மிக களைப்பாக இருந்ததால் சற்று நேரம் பள்ளிவாசல்ல உறங்க முடிவு செய்து அங்க போய் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா படுக்கிறாங்க. அந்த பள்ளிவாசலுடைய காவலர், உங்களை எல்லாம் இப்படி புது ஆளெல்லாம் வந்து பள்ளிக்குள்ள அனுமதிக்க முடியாது, வெளியே போன்னு சொல்லி சொல்றார். இல்ல எனக்கு ரொம்ப டயர்டா இருக்கு, நான் கொஞ்ச நேரம் தூங்கிக்கிறேன் பான்னு சொல்லி அஹ்மது பின் ஹம்பல் ரஹமத்துல்லாஹி சொல்றாங்க. உடனே அந்த ஆள் என்ன பண்றான்னு சொன்னா, நீ படுக்கவா போற, நான் இவ்வளவு சொல்லியுமா நீ படுக்க போற? அவங்க படுத்து தூங்கிடுறாங்க. அவங்களால முடியவே இல்லை, அப்படி ஒரு வலி, உடம்பு வலி, படுத்துறாங்க. படுத்த உடனே அந்த ஆள் என்ன பண்றான் தெரியுமா? அவங்கள பத்தி இவனுக்கு தெரியாது. காலை அப்படி பிடிச்சி தர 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 தரன்னு வெளியே தூக்கிட்டு செஞ்சிடறான், எரிஞ்சு விடுகிறான். அஹ்மது பின் ஹம்பலுடைய நிலைமையை பார்த்த ஒரு வியாபாரி ஒருவர், பள்ளியில தான் அனுமதி இல்லை, என் வீட்டுல அனுமதி இல்லாம இல்லை, நீங்க வீட்டுக்கு வாங்கன்னு சொல்லிட்டு என்ன செய்யறாரு, வீட்டுக்கு கூட்டு போறார். வீட்டுக்கு கூட்டு போய் அவர் ஒரு ரொட்டி வியாபாரின்றதை புரிஞ்சாங்க. ரொட்டி வியாபாரின்றதை புரிஞ்சாங்க. ஒவ்வொரு ரொட்டிகளை அவர் தயாரிக்கும் போதும் அவருடைய வாய் ஒரு வார்த்தை ஒன்றை முணங்குவதை கண்டார்கள் அஹ்மது பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. அப்படி கொஞ்சம் உன்னிப்பாக பார்க்கும்போது அவர் அஸ்தக்ஃபிருல்லாவை தான் அப்படி சொல்லிக் கொண்டிருக்கிறார். ரொட்டி பண்ணிக்கொண்டே அஸ்தக்ஃபிருல்லா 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 என்ற அந்த வார்த்தையை சொல்லிக் கொண்டே இருக்கிறார். ஹல் வஜத்தலி இஸ்திக்ஃபாரி ஹாதா சமரத்துன், தம்பி நீங்க இப்படி இஸ்திஃபார் செய்றீங்களே, இதனுடைய பலாபலனை நீங்க பார்த்திருக்கிறீங்களா? அப்ப அவர் சொன்னார், நஅம் அன வல்லாஹி குல்லமா தஅவுத்துல்லாஹ தஅவத்தன் இஸ்தஜாபஹா லீமா அதன் தாவத்தன் வாஹிதா. இந்த இஸ்திக்ஃபாரால நான் ஒவ்வொரு பலாபலனை பார்த்திருக்கிறேன். நீங்க நல்லா புரியணும், அவர் பக்கம் பக்கமா மன்சில் ஓதல, அவர் பக்கம் பக்கமா திக்ர் ஃபிக்ர் செய்யல, அவர் பக்கம் பக்கமா குர்ஆனை ஓதல, அவர் பக்கம் பக்கமா பெரிய அளவுக்கு அமல் எல்லாம் செய்யல, வெறும் அஸ்தக்ஃபிருல்லாஹ்வை செய்யறாரு. அந்த அஸ்தக்ஃபிருல்லாஹ்னால நீங்க என்ன பிரயோஜனத்தை பார்த்திருக்கிறீங்கன்னும் போது அவர் சொல்றாரு, அல்லாஹ்விடத்துல நான் இதுவரைக்கும் கேட்டு கிடைக்காதது ஒண்ணுமே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அல்லாஹ் அக்பர். இன்னைக்கு நாம எத்தனை துஆ கேட்கிறோம், ஆனா நமக்கு சொல்யூஷனே வந்து அல்லாஹ் இஸ்திக்ஃபார்னு தான் வச்சிருக்கிறான். ஊர்ல உள்ள அத்தனையும் நம்ம கேட்போம் கையை தூக்கி, ஆனா என் பாவத்தை மன்னிச்சிருன்ற அந்த ஒரு பார்ட்டை வந்து நம்ம சின்னதா வச்சிருப்போம். அதுதான் துஆ கபூல் ஆகாம போறதுக்கு காரணம் சகோதரர்களே. முதன் முதலாக நீங்க உள்ளத்தையும் உடலையும் பாவத்திலிருந்து பரிசுத்தப்படுத்திட்டீங்கன்னு சொன்னா அதுக்கு அடுத்து நீங்க இறைவனுக்கானவர்களாக நெருக்கம் பெற்று விடுகிறீர்கள். நெருக்கம் பெற்று விடும் போது நீங்க என்ன கேட்டாலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தருகிறார். என்ன எதை கேட்டாலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தருகிறார். இஸ்திக்ஃபாரே தேடாம வெறும் என்ன திக்ர ஃபிக்ர சலாத்த தொழுகையை எல்லாத்தையும் செஞ்சுட்டு வெறும் துஆவை மட்டுமே கேட்கும் போது அந்த இஸ்திக்ஃபார் வந்து மைனஸா இருக்கிறதுனால அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த துஆக்களில் கேட்கப்படக்கூடிய கோரிக்கைகளை தருவதற்கு தாமதப்படுகிறான் சகோதரர்களே.
அப்ப அவர் சொல்றாரு, நான் எல்லாத்தையுமே பெற்றிருக்கிறேன், எதையுமே பெறாம இல்லை, எல்லாத்தையும் நான் பெற்றிருக்கிறேன். ஆனா ஒன்னே ஒண்ணு, மகான் அஹ்மது பின் ஹம்பலோடு ஒரு நாள் ஒரு பொழுது இருக்க வேண்டும் என்ற துவாவை, அவரை பார்க்க வேண்டும், அவரிடத்தில் நான் பேச வேண்டும் என்ற அந்த ஒரு துவாவை மட்டும் என் ரப்பு இதுவரைக்கும் கபூல் செய்யலன்னு உடனே ஹசரத் அஹமது பின் ஹம்பல் அழுகுறாங்க. அழுதுட்டு அந்த ஏழை குடியானவர் ரொட்டி வியாபாரியினுடைய கைகளை பிடிச்சு சொல்றாங்க, நீ எந்த அகமது தேடுறியோ அந்த அகமது நான் தான்றாங்க. நெக்குருகி போகிறார். அப்போ ஒரு இஸ்திக்ஃபார் உங்களுக்கு சாத்தியப்படாததையும் சாத்தியப்பட வைக்கும் சகோதரர். ஒரு இஸ்திக்ஃபார் சாத்தியப்படாததையும் சாத்தியப்பட வைக்கும். நீங்க நல்லா பாத்தீங்கன்னு சொன்னா குர்ஆன்ல அல்லாஹ் தன்னை பற்றி சொல்லக்கூடிய அந்த வார்த்தைகள் வந்து அல்ஹம்துலில்லாஹ் எந்த அளவுக்கு ரஹீம் ரஹ்மான் அப்படின்றதுக்கு உதாரணம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா எல்லாத்துலயுமே பிஸ்மி இருக்கும், எல்லா சூறாக்கள்லயுமே பிஸ்மி இருக்கும். ஆனா ஒண்ணுல மட்டும் பிஸ்மி கிடையாது. சூரத்து தௌபால மட்டும் பிஸ்மி கிடையாது. அந்த தௌபால நம்ம பிஸ்மி சொல்லக்கூடாது. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் பராஅத்துன்னு ஆரம்பிச்சிடணும், அதுல பிஸ்மி சொல்ல முடியாது. தௌபா சூரத்து தௌபால மட்டும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிஸ்மியை கட் பண்ணிட்டாங்க. நல்லா பாத்தீங்கன்னா மற்ற எல்லாவற்றிலும் தன்னுடைய இறைவன் ரஹீம், தன்னுடைய இறைவன் ரஹ்மான் அப்படின்னும் போது மற்ற இருக்க அத்தனை சூறாக்கள்லையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னை பிரகடனப்படுத்தக்கூடிய ஒரு வார்த்தை தான் இரக்கமுள்ளவன் என்ற வார்த்தை தான் சகோதரர்களே. மற்ற வார்த்தையில அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இப்படி மடக்கி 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 கொண்டு வர்றது கிடையாது. ஆனா நீங்க குர்ஆன்ல எந்த ஆயத்தை நீங்க ஆரம்பிச்சாலும் பிஸ்மி சொல்லி தான் ஆரம்பிக்கணும். ஆனால் சூரத்து தௌபாவை மட்டும் நீங்கள் பிஸ்மி சொல்லி ஆரம்பிக்க முடியாது. இந்த தௌபாவில் என்னென்ன இருக்கு அப்படின்னு சொன்னா அதிகப்படியான போர்களை பற்றி உள்ள பாடம் தான். அதிகப்படியாக போர்களை பற்றி தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுவான். அதனாலேயே உலமாக்கள் என்ன செய்யறாங்க, அதுல பிஸ்மிய தேவையில்லை அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்ப மீதி இருக்கக்கூடிய அத்தனையிலும் தான் ஒரு இரக்கம் உள்ளவன் சொல்லி காட்டும் போது அந்த இரக்கம் உள்ளவன்ட்ட இஸ்திக்ஃபார் செய்வதற்கு நமக்கு ஏன் இன்னும் தயக்கம் வந்து ஒட்டிக் கொள்கிறது சகோதரர்களே? நமக்கு ஏன் இன்னும் நெருடல் வந்து ஒட்டிக் கொள்கிறது சகோதரர்களே? உள்ளம் மென்மையாக, உள்ளம் ஒருவனுக்கு மென்மையாக, ஹார்டு தன்மை இருக்குது பாருங்க, அந்த ஹார்டு தன்மை வந்து சைக்கோவா மாத்திடும். அல்லாஹ் பாதுகாக்கணும். அன்னைக்கு ஒரு வயது முதிர்ந்த கிழவன் ஒருத்தர் வந்து என்ன செய்யறாருன்னு சொன்னா, தன் வீட்டுல இருக்கக்கூடிய அந்த கிழவனை பத்தி முறையிடுறாரு போலீஸ்ல. அவன் என்ன செஞ்சிருக்கிறான்னு சொன்னா, இருக்கக்கூடிய அவருடைய வாகனங்கள் எல்லாம் பெட்ரோல் ஊத்தி கொளுத்திட்டான். அந்த பெட்ரோல் ஊத்தி கொளுத்துறது வந்து சிசிடிவில பார்த்து போலீஸ் வந்து என்ன செய்யுது, நடவடிக்கை எடுக்குது. நீங்க பார்த்திருப்பீங்க. ஒரு வயதானவனுக்கு இவ்வளவு வக்கிரமா அப்படின்னு சொல்லி யோசிக்கக்கூடிய அளவுக்கு மனது கடுமை இருக்குது பாருங்க. மனதின் கடுமை அது ரொம்ப கொடூரமான ஒன்று. புதுசா வாங்கின அந்த வாகனங்களை எல்லாம் தீ வச்சு கொளுத்து தந்தால், அது மட்டும் இல்லாம விபச்சாரம், தினசரி ஒரு நல்ல ஒரு குடும்பத்து வீட்டுல இருந்து கொண்டே தினசரி பெண்கள் அந்த சிசிடிவியையும் உடைக்கிறார். அப்போ ஒரு வயதானவனுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய அந்த வக்கர எண்ணத்தை இந்த சம்பவம் வந்து விலாவரியாக சொல்கிறது. இதற்கு காரணம் என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, உள்ளம் கடுமையானவன், அந்த உள்ளம் கடுமையாக ஆவது அடுத்த கட்ட பாவத்திற்கு வழிகோட்டுக்கிட்டே இருக்கும். அல்லாஹ் பாதுகாக்கணும். உள்ளம் இலகுவாக மாறுறதா அடுத்த நன்மைகளை பெற்று தருமே ஒழிய, உள்ளம் கடினமாக ஆவது அடுத்தடுத்து தொடர்ந்தால் போல பாவத்தை தான் பெற்று தரும் சகோதரர்களே.
ஹுதைஃபா ரலியல்லாஹு சொன்னாங்க, கான ஃபீ லிசானி தரபுன் அலா அஹ்லி வ கான லா யதுஹும் இலா கைரிஹிம். யா ரசூலல்லாஹ், என் குடும்பத்தாரிடத்துல நான் ரொம்ப ஹார்டா நடக்கிறேன், என் மனைவி மக்களை வந்து ரொம்ப தரக்குறைவா பேசிடுறேன், என் உள்ளத்தை நான் எவ்வளவுதான் சாந்தப்படுத்தணும்னு சொல்லி நினைச்சாலும் எனக்கு வந்து அந்த அமைதியும் சாந்தமும் வர மறுக்கிறது. நான் என் மனைவி மக்களை வந்து ரொம்ப அதிகப்படியாக திட்டி அவங்கள கடின வார்த்தைகளால பேசிடுறேன். ஆனா மற்றவங்கள்ட்ட நான் பேசும்போது ரொம்ப இலகுவாகவும் அன்பாகவும் பேசுகிறேன். என் மனைவி மக்கள் பார்க்கும்போது ரொம்ப வேதனைப்படுறாங்க. ஹுதைஃபா ஏன் இப்படி இருக்கிறீங்க, ஏன் இப்படி இருக்கிறாரு, நம்மள்ட்ட மட்டும் இப்படி பேசுறாரு, ஒரு மனைவி மக்கள் என்ற காதலோ பாசமோ இல்லையே அப்படின்னு சொல்லி என்னுடைய மனைவி மக்கள் குறைபட்டு கொள்கின்றனர், என் உள்ளம் கடினமாக இருக்கிறது யா ரசூலல்லாஹ் என்று தனக்கான சொல்யூஷனை வந்து கேட்கிறார். அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஐன அன்த மினல் இஸ்திக்ஃபார், இஸ்திக்ஃபார் உனக்கு எங்க போச்சுன்னு சொல்லி கேட்கிறாங்க. அவர் நினைச்சாரு வேற ஏதோ துஆ கத்து தருவாங்க போல இருக்கு, ஹார்டான உள்ளம் இலகுவாக மாறுவதற்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெரிய துஆவை கத்து தருவாங்க போல இருக்கு அப்படின்னு அவர் நினைச்சாரு. ஆனால் ஹஸரத் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஐன அன்த மினல் இஸ்திக்ஃபார் தஸ்தக்ஃபிருல்லாஹ ஃபி யௌமின் 70 மர்ரா, ஒவ்வொரு நாளும் 70 முறை நீ பாவ மன்னிப்பு தேடு, உன் உள்ளம் ஹார்டா இருக்குது பார், உன் உள்ளம் கடினமா இருக்குது பார், அது நாளடைவில் மறைந்து போவதை நீ பார்ப்பாய் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க. இந்த ஹதீஸ் இப்னு மாஜாவிலே தாரிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, அஹ்மதிலேயும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. உமர் ரலியல்லாஹு அவர்கள் சொல்லுவாங்க, ஜாலிசு தவ்வாபீன ஃபஇன்னஹும் அரக்கு ஷைஇன் அஃஇதா, பாவ மன்னிப்பு தேடுபவர்களோடு அமர்ந்து விடுங்கள், ஏனெனில் அவர்களின் உள்ளங்கள் மென்மையாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அவர்கள் சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் சகோதரர்களே, ஷாபிர் அஹமத்துல்லாஹி அலைஹி சொல்லுவாங்க, அல் ஆக்கிலு இதஹ்தஅ, ஒரு புத்திசாலி தவறு பண்ணிட்டான்னு சொன்னா அதற்காக மனம் வருந்துவான், ஆனால் மடையன் தவறு செய்தால் தத்துவம் பேசிக் கொண்டிருப்பான் என்று சொன்னாங்க. ஏங்க இப்புள்ள காலகட்டத்துல இதெல்லாம் வந்து சாதாரணமான விஷயம் சொல்லி தத்துவம் பேச ஆரம்பிக்கும் போதே அவன் ஒரு மடையன்றதை நீ புரிஞ்சுக்கோ. தன்னுடைய பாவத்திற்கு நியாயம் கற்பிப்பவனை விட இந்த உலகத்துல கேடுகட்டவன் யாருமே கிடையாது சகோதரர்களே. நான் பாவி, நான் தவறு செய்து விட்டேன், நான் கெட்ட வழியில் சென்று விட்டேன் என்று அல்லாஹ்விடத்தில் மன்றாடக்கூடிய ஒவ்வொரு தாயிபையும் ரசிக்கின்ற இறைவன் தன் பாவத்திற்கு நியாயம் கற்பித்துக் கொண்டு இந்த காலகட்டத்தில் இதெல்லாம் தவிர்த்து யாராலையும் வாழ முடியாதுங்க அப்படின்னு ஒருத்தன் சொன்னான்னு சொன்னா அவனை ஆக பிரவுனை விட கொடுமையானவனாக பார்க்கிறான் சகோதரர்களே. அல்லாஹ் பாதுகாப்பானாக. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஒரு முறை கேட்பாங்க, யா ரசூலல்லாஹ், இப்னு ஜதான் கான ஃபில் ஜாஹிலியத் யஸ்லிர் ரஹ்ம வ யுத்இமுல் மிஸ்கீன் ஃபஹல் தாக்க நாஃபியா. யா ரசூலல்லாஹ், அப்துல்லா இப்னு ஜதான் இருக்கிறாரே, அவர் வந்து அந்த காலத்துல தன்னுடைய உறவுகளை வந்து நெருக்கி வாழ்வார், தன் உறவுகளை வந்து அரவணைச்சு வாழ்வார். அது மட்டும் இல்லாம ஏழைகளுக்கு உணவளிப்பார். இந்த நல்லறத்தினால அவர் மன்னிக்கப்படலாம்ல அப்படின்னு அப்துல்லா இப்னு ஜதானை பத்தி கேட்பாங்க. அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உடனே சொல்வாங்க, லா யன்ஃபஹு இன்னர்லி ஹதியத்தி யௌமத்தீன். அப்படி இல்லம்மா, அந்த காலத்துல இவர் தர்மம் செய்தவராக இருந்தாலும் குடும்பத்தை ஆதரிப்பவராக இருந்தாலும் இவர் ஒரு சில நேரங்களாவது அல்லாஹ்விடத்துல இஸ்திக்ஃபார் தேடி இருக்கணும். அது அவர் செய்யாததுனால அப்துல்லா இப்னு ஜதான் பாவிகளின் பட்டியலில் தான் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இது முஸ்னத் அஹமதுல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, முஸ்லிம்லையும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நீங்க நல்லா புரிஞ்சுங்கன்னு சொன்னா, ஒரு மூமியினுடைய சிறப்பும் ஒரு மூமியினுடைய அந்தஸ்தும் அல்லாஹ்விடத்தில் உயர்வதற்கு மற்ற நல்லறங்களை விட பாவ மன்னிப்பே பிரதானமாக இருக்கிறது சகோதரர்களே. மற்ற நல்லறங்கள் எல்லாம் இரண்டாம் பட்சம்தான். ஏனென்றால் பாவத்திலிருந்து மீளக்கூடிய அந்த தன்மைதான் மற்ற நல்லறங்களின் பெரும் மனமாக இருக்கிறது. மற்ற நல்லறங்களை எல்லாம் செய்யறான், ஆனா இஸ்திக்பார் தேடுவதற்கு அவன் மனம் வரவில்லை அப்படின்னு சொன்னா, நஜீஸுக்கு மேல சந்தனத்தை திரும்ப திரும்ப போடும் போது அந்த நஜீஸ் ஒரு துளி இருந்து அவ்வளவு சந்தனத்தை நாசப்படுத்திடும். எப்படி நான் உங்களுக்கு உதாரணம் சொல்றேனே, லட்டு, ஜிலேபி, மைசூர் பாக்கு எல்லாமே வச்சிருக்கிறான் சுத்தி தட்டுல வச்சுட்டு நடுவுல சாக்கடையினுடைய ஒரு சின்ன பகுதியை எடுத்து இப்படி வைக்கிறான். வைக்கும் போது எப்படி அந்த லட்டும் மைசூர் பாக்கும் இனிப்பு பதார்த்தங்களும் அவனுக்கு விஷம் போல காட்சி தருமோ, அதே போல இஸ்திக்பார் தேடாதவன், பாவ மன்னிப்பு தேடாதவன் உலகத்தில் எத்தனை நல்லறத்தை செய்தாலும் சரி, அந்த நல்லறங்கள் சாக்கடையில் கலந்த சந்தனம் என்பதை மறக்கக்கூடாது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவரையும் பாவ மன்னிப்பில் முதிர்ச்சி பெற்ற மக்களாக ஆக்குவானாக. எல்லா காலமும் எல்லா நேரமும் தான் செய்த பாவங்களை குறித்து கவலைப்பட்டு அழுது பிராபலித்து அல்லாஹ்விடத்தில் பெரிய அளவுக்கு மடிப்பிச்சை கேட்கின்ற மக்களாக உங்களையும் என்னையும் ஆக்கியருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.